உத்தமபாளையம் அருகே மகளிர் சுகாதார வளாகம் அடிக்கல் நாட்டு விழா கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார். theni மாவட்டம் உத்தமபாளையம் ஒன்றியம் லட்சுமி நாயக்கன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கிருஷ்ணப்பட்டியில் மகளிர் சுகாதார வளாகம் கம்பம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா நேற்று நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலின் போது கிருஷ்ணப்பட்டியில் பிரச்சாரம் செய்ய வந்திருந்த கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணனிடம் அப்பகுதி மக்கள் மகளிர் சுகாதார வளாகம் வேண்டும் என்ற கோரிக்கையை அவரிடம் வைத்தனர். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் கம்பம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மகளிர் சுகாதார வளாகத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கு உண்டான துவக்க விழா நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு மகளிர் சுகாதார வளாக கட்டுமான பணியை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், மகளிர் சுகாதார வளாகத்தை ஒப்பந்ததாரர் மக்கள் பயன்பாட்டிற்கு நல்ல முறையில் கட்டித்தர வேண்டும் என்றும், நீண்ட காலத்திற்கு இந்த சுகாதார வளாகம் மக்கள் பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கட்டப்படவுள்ள மகளிர் சுகாதார வளாகத்தை தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் பராமரிப்போடு வைத்திருக்க வேண்டும் என அப்பகுதி மக்களிடம் அன்போடு கேட்டுக்கொண்டார். மேலும் மகளிர் சுகாதார வளாகத்தை கட்டித் தருவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த தமிழக முதல்வருக்கும் இந்த கோரிக்கையை வைத்த கிருஷ்ணம்பட்டி பகுதி மக்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் உத்தமபாளையம் ஒன்றிய செயலாளர் குமரன், ஒன்றிய பொருளாளர் மணி, கிருஷ்ணம்பட்டி செயலாளர் பழனி, பண்ணைபுரம் பேரூர் செயலாளர் இளங்கோ, செல்லாய்புரம் ஜெயக்குமார் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உத்தமபாளையம் ஒன்றியம் லட்சுமி நாயக்கன்பட்டி ஊராட்சியத்திற்கு உட்பட்ட கிருஷ்ணம்பட்டியில் மகளிர் சுகாதார வளாகம் தேவை என்ற கோரிக்கை நான் தேர்தல் காலத்தில் இந்த பகுதியில் பிரச்சாரம் செய்ய வந்திருந்த பொழுது பெண்கள் என்னிடம் அந்த கோரிக்கையை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து மகளிர் சுகாதார வளாகத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்குண்டான துவக்க விழா நிகழ்ச்சி இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஒப்பந்தக்காரர் இந்த வளாகத்தை, சுகாதார வளாகத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு நல்ல முறையில் கட்டித்தர வேண்டும் என்றும், நீண்ட காலத்திற்கு இந்த சுகாதார வளாகம் மக்களுடைய பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். பொதுமக்களுக்கும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இது உங்களுக்காக சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டித்தரப்பட்ட ஒரு சுகாதார வளாகம். இவ்வளாகத்தினை சுத்தமாகவும் தூய்மையாகவும் நீங்கள் வைத்திருந்தால்தான் இது நீண்ட காலத்திற்கு உங்களால் பயன்படுத்த முடியும். எனவே அதை கருத்தில் கொண்டு சிந்தனையில் கொண்டு பயன்படுத்துகின்ற பெண்கள் சுகாதார வளாகத்தினை தூய்மையோடும் பராமரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். இந்த மகளிர் சுகாதார வளாகத்தினை கட்டித்தருவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கும், இந்த கோரிக்கையை வைத்திருக்கின்ற அந்த பகுதி மக்களுக்கும், அதை நிறைவேற்றுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தந்த அந்த பகுதி மக்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதனைத் தொடர்ந்து உத்தமபாளையம் ஒன்றியம் பண்ணைபுரம் பேரூராட்சியில் கடந்த மாதம் தோட்ட காவலாளி ராமு என்பவரை ஒற்றை யானை தாக்கியது. இதில் படுகாயமடைந்த ராமு உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நலமுடன் வீடு திரும்பினார். இந்த நிலையில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் பண்ணைபுரத்தில் உள்ள காவலாளி ராமுவின் இல்லத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் கூறி 59,000 ரூபாய் நிதி உதவியாக வழங்கினார். இதற்கு முன்பாக ஒற்றை யானை தாக்கி உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் காவலாளி ராமு சிகிச்சை பெற்று வந்தபோது கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியது குறிப்பிடத்தக்கது.
உத்தமபாளையம் ஒன்றியம் பண்ணைப்புரத்தில் ராமு என்பவர் பாபு அவருடைய தோட்டத்தில் இரவு காவலாளியாக பணி செய்து வருகிறார். ஒரு 2 மாதத்திற்கு முன்பு அவர் தோட்டத்தில் காவல் காத்து கொண்டிருந்த பொழுது இரவு 2 மணிக்கு மேல் எதிர்பாராத விதமாக அந்த தோட்டத்திற்குள் யானை புகுந்து விட்டது. பாபுவும் ராமுவும் யானையும் நேருக்கு நேராக சந்தித்து கொண்டனர். அப்பொழுது யானை தன்னுடைய துதிக்கையினால் அவரை நெட்டி தள்ளி தூர தூக்கி வீசி எறிந்து விட்டது. அப்பொழுது அவருடைய கால் எலும்பு முழுமையாக முறிந்து விட்டது, கை எலும்பு முறிந்து விட்டது. உடனடியாக உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த செய்தி நான் கேள்விப்பட்டவுடன் மருத்துவமனைக்கு சென்று அவருக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு உடனடியாக உங்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிதி உதவியை பெற்றுத் தருகிறேன் என்று உறுதி சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அவருக்கு 59,000 ரூபாய் நிதி உதவி பெற்று இன்றைக்கு அவருக்கு குடும்ப நிவாரண நிதியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே ராமு என்பவர் நான் எதிர்பார்க்கவில்லை, நீங்கள் இவ்வளவு விரைவாக எனக்கு தந்ததில் பெரிய மகிழ்ச்சி, என்னுடைய நன்றியை முதல்வருக்கும் வனத்துறை அமைச்சருக்கும் தெரிவித்து விடுங்கள் என்று சொன்னது உண்மையிலேயே எனக்கு மனம் மகிழ்ச்சியாக இருந்தது. அவரை இன்றைக்கு விசாரித்து விட்டு செல்கின்றேன்.
நான் ராமு தோட்ட காவலுக்கு போயிருந்தேன், பாகுசார் தோட்டத்துக்கு. அங்கே காட்டுக்கு நானும் சார் அங்கே காட்டுக்குள்ளே இருக்கிற போது யானை வந்துருச்சு. நேருக்கு நேராக சந்திச்சோம். யானை என்னை துதிக்காயில் தூக்கி எறிஞ்சிருச்சு. அதனால் கையும் காலும் ஒடிஞ்சு போச்சு. என்னை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ எம்எல்ஏ ஐயாவை வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க. 2 மாதம் ஆச்சுங்கய்யா. இப்போ அவங்க நிதி உதவி எனக்கு அளித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது எம்எல்ஏ ராமகிருஷ்ணன் ஐயா வந்து பார்த்தாங்க, ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க, நல்ல முறையில் கவனிச்சாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வீட்லேயும் வந்து என்னை நல்லா அன்பாக பார்த்து அவங்க நிதி உதவி வழங்கியிருக்காங்க ஐயா. என் குடும்ப சார்பில் முதலமைச்சர் ஐயா அவங்களுக்கும் எம்எல்ஏ ஐயா அவங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.